விஜய் டிவியின் நீயா நானா நிகழ்ச்சியில் திடீரென்று ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. நாய் மாதிரி திடீர்னு 2-3 பெண்கள் குலைக்க தொடங்கிவிட்டார்கள். நிகழ்ச்சியில போய் பேசுறவங்க பொதுவா பேசுவாங்க, பாடுவாங்க, டான்ஸ் எல்லாம் கூட ஆடிருக்காங்க நீயா நானால. திடீர்னு அங்க இருந்த 2 பெண்கள் நாய்களை போல் குலைச்செல்லாம் காட்ட ஆரம்பிச்சோடனே திரு கோபிநாத் அவர்களே கொஞ்சம் ஜெர்க்காயிட்டாரு, பயந்துட்டாரு. ஏன்னா குலைக்கிறதோட நிப்பாட்டினா பரவாயில்ல, திடீர்னு மேல விழுந்து கடிச்சிட்டாங்கன்னா பயமா இருக்கா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நீயா நானாவில் நடைபெற்றிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தெருநாய்க்கடிகள் தொடர்பான ஒரு நிகழ்ச்சி, ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி, தேவையான நிகழ்ச்சி. விஜய் தொலைக்காட்சிக்கும் நீயா நானா குழுமத்திற்கும் அதே மாதிரி தோழர் நெறியாளர் கோபிநாத் அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் முதல்ல சொல்றேன். என்னையும் அந்த நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தார்கள் நீயா நானாவில். குறிப்பாக அந்த தெருநாய்க்கடிகள் தொடர்பான இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்த போது நான் நெல்லை மாவட்டத்தில் இருந்தேன். ஏற்கனவே நம்ம வந்து தேதி கொடுத்திருந்த ஒரு கல்லூரி நிகழ்ச்சிக்காக நெல்லையில் இருந்த காரணத்தினால் என்னால் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் அந்த நிகழ்ச்சி வந்து மிகச் சிறப்பாக நடந்திருக்கிறது. குறிப்பாக திரு கோபிநாத் அவர்கள் எழுப்பிய கேள்விகள் மிக மிக முக்கியமான கேள்விகள். அந்த நிகழ்ச்சியை இப்போ ஒளிபரப்பக்கூடாது, அந்த நிகழ்ச்சியை நீங்க வந்து தடை செய்யணும் அப்படின்னு ஒரு குரூப் இப்ப கிளம்பியிருக்கு. அவங்க கடிதமெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அதனால வேக வேகமாக தோழர்கள் அந்த நிகழ்ச்சியை பதிவிறக்கம் செய்து ஹாட்ஸ்டார்ல இருந்து என்ன செய்யறாங்க, அவங்க வந்து சமூக வலைதளங்களில் அந்த நிகழ்ச்சியை பகிர்ந்து வருகிறார்கள். நீயா நானாவை ஏன் இந்த நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும் என்று இப்பொழுது ஒரு கூட்டம் துடிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் சேர்த்து விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்த தெருநாய்க்கடி சமீப காலமாக மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி வருகிறது, மிகப்பெரிய சிக்கலா மாறி வருகிறது. இங்க ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து குறிப்பாக குழந்தைகள் தான் ஃபர்ஸ்ட். அவங்க அந்த தெருநாய்களால் பாதிக்கப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள். WHOவினுடைய ஒரு ஆய்வு என்ன சொல்லுது தெரியுமா? நாய் கடிச்சு இறப்பவர்களுடைய எண்ணிக்கை, நாய் கடிச்சா ரேபிஸ் நோய் வந்து அவர்களை தாக்கும். அப்படி ரேபிஸ் நோயினால் தாக்கப்பட்டு இந்தியாவில் கடந்த ஆண்டு இறந்தவர்களுடைய எண்ணிக்கை மட்டும் 18,000 20,000. 18,000 20,000 உயிர்கள் இந்தியாவில் பலியாகின்றன நாய்க்கடியால். இதுல 30-60 விழுக்காடு குழந்தைகள். குழந்தைகள்னா 15 வயதிற்கு கீழுள்ள குழந்தைகள் தான் முதல் பலி இந்த நாய்க்கடிக்கு. இப்ப பரவாயில்ல, நாய் கடிச்சு செத்தாலும் பரவாயில்ல, நாங்க எப்படியாவது நாயை காப்பாத்தணும்னு ஒரு கூட்டம் துடித்துக் கொண்டிருக்கிறது. நீங்க சென்னையில கூட பாத்துருப்பீங்க, நாயெல்லாம் கூட்டு வந்து ரோட்ல பேரணி ஈரணி எல்லாம் போய், எனக்கு உண்மையிலே புரியல, இங்க மனுஷன் செத்தப்ப என்னைக்காவது இந்த கூட்டம் வெளியில வந்திருக்குமா? மனிதர்கள் மாண்டு மடிந்த போது இதில் யாராவது ஒருத்தன் வெளியில வந்து ஆளுக்கு ஒரு தயிர் சாத பாக்கெட்டை கொடுத்துருப்பாங்களா? கிடையாது. ஆனால் நாயை வந்து அப்புறப்படுத்தணும், நாய்களால் தொல்லை அப்படின்னு சொன்னோம்னா கிளம்பி வீட்டுல இருந்து துபு துபு துபுன்னு அவ்வளவு பேரும் கார்ல வந்து இறங்கி ஆள் ஆளுக்கு ஒரு நாய்க்குட்டியை வச்சிருக்காங்க கையில, எல்லாம் போராட்டம் எல்லாம் பண்ணா சென்னையில நீங்க பாத்திருப்பீங்க. அந்த டீமும் நீயா நானா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசினார்கள். இப்ப 2 டேட்டா சொல்லிட்டு நீயா நானா நிகழ்ச்சியில் திரு கோபிநாத் அவர்கள் எக்ஸலண்டா சில கேள்விகள் எழுப்பினார்.
உண்மையிலே அவருக்கு ஒரு சல்யூட். அவர் எழுப்பிய கேள்விகளை இங்க நான் சுட்டிக்காட்டி பேச கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு முன்பாக WHO உலக சுகாதார அமைப்பு இன்னொரு புள்ளி விவரத்தையும் சொல்லுகிறது, அதையும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். 2024ஆம் ஆண்டில் மட்டும் இந்தியாவில் 37,15,713 பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நியர்லி 37 லட்சம் அப்படி வச்சுக்கோங்க. 37 லட்சம் பேர் நாய்க்கடிக்கு இந்தியாவில் ஆளாகிறார்கள் கடந்த ஆண்டில் மட்டும். ஒவ்வொரு ஆண்டு இது அதிகமாயிட்டே வருது. அப்ப இங்க மனித உயிர்கள் அவ்வளவு மலிவா போயிடுச்சா அப்படிங்கறதான் கேள்வி. இப்ப இதை பத்தி நீயா நானா நடக்குது. நாய் ஆதரவாளர்கள் ஒரு புறம், குழந்தைகள் மனிதநேய ஆதரவாளர்கள் ஒரு புறம். இந்த குழந்தைகள் மனிதநேய ஆதரவாளர்கள் ஏதோ நாயெல்லாம் பிடிச்சு கொல்லணும், நாய்க்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் எல்லாம் அல்ல. இன்க்ளூடிங் கோபிநாத் வரைக்கும் நாயெல்லாம் கொன்றுங்க அப்படி பேசல யாரும். அவருடைய முதல் ப்ரிஃபரன்ஸ், அவருடைய முதல் முக்கியத்துவம் எதுவாக இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாயா குழந்தையான குழந்தை தாண்டா முக்கியங்கிறது தான் அங்க இருந்த எல்லோருடைய பார்வையும். இப்ப அதில் பேச வந்த பெரும்பாலும் நல்லா வசதியான மனிதர்கள் தான் யாருக்கு ஆதரவா பேச வராங்க, நாய்க்கு ஆதரவா பேச வராங்க. அதுல ரெண்டு பெண்கள் குலைச்செல்லாம் காட்டுறாங்க, ஒரு மாதிரி ஊழ விடுறாங்க, குலைக்கிறாங்க. நாய் வந்து எப்படி குலைச்சா அது என்ன மொழியில நமக்கு பேசுது அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. இப்படி குலைச்சா அதுக்கு இப்படி அர்த்தம், இப்படி குலைத்தால் அதற்கு இப்படி அர்த்தம் அப்படிலாம் வந்து அவங்க வந்து சொல்றாங்க. எனக்கு உள்ளபடியே பயம், குலைக்கிறதோட நிப்பாட்டுவாங்களா, கோபிநாத் மேல பாஞ்சு கடிச்சிருவாங்களான்னு. இப்போ கோபிநாத் ஒரு கேள்வி கேட்கிறார், ஏங்க நாய்க்கடியால பாதிக்கப்பட்ட பணக்கார குழந்தைகள், செல்வந்தர் வீட்டு பிள்ளைகள் யாராவது இருக்கிறார்களா? பதில் எங்க நாய்க்கு ஆதரவான டீம் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட இருந்து நோ, அப்படி யாரும் இல்ல. அப்ப யார் பாதிக்கப்படுறாங்க, ஏன் அவங்க பாதிக்கப்படல, பணக்காரர்கள் ஏன் பாதிக்கப்படுவதில்லை அப்படின்னா ரெண்டு பதில். ஒன்று, பெரும் பணக்காரர்கள் வசிக்கும் பகுதிகளில் ஸ்ட்ரீட் டாக்ஸே கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க, சென்னையிலேயே போங்களேன், மிகப்பெரிய பணக்காரர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் தெருநாய் கிடையாது. ஒண்ணு. அப்போ பெரும் செல்வந்தர்கள் வசிக்கும் பகுதிகளில் தெருநாய் இல்லை, ஒன்று. இன்னொன்று, பெரும் செல்வந்தர்கள் வீட்டினுடைய குழந்தைகள் ரோட்ல எல்லாம் என்ன செய்யறது இல்ல, போறதில்ல வர்றதில்ல. ஸ்கூலுக்கு போகணும்னா கூட கார்ல போயிட்டு இறக்கி விடுவாங்க, கார்லயே கூட்டு வந்துடுவாங்க, நேரா வீட்டுக்குள்ள போய் அந்த பிள்ளைங்க இறங்கிடும், சேஃபா இருக்கு. இப்ப நாய் எங்க சுத்துது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழை எளிய அப்பாவி மக்கள், பாட்டாளி மக்கள், உழைக்கும் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் தான் தெருநாய் நிறைய இருக்குது. அந்த தெருநாய்களுக்கு அதிகமாக ஏன் இந்த குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள்னா, அவங்க தான் பள்ளிக்கூடத்துக்கு கூட அங்க நடந்து போவாங்க அல்லது பேரண்ட்ஸ் வந்து டூ வீலர்ல கூட்டு போவாங்க.
இதை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இப்ப அவர் கேட்கிறாரு, சரி அதிகமாக கோபிநாத் கேட்கிறாரு, ஏங்க அதிகமாக பாதிக்கப்படுறது சாமானிய மக்கள், அப்ப அவன் தானே முடிவெடுக்கணும். பாதிக்கப்படுறது சாமானியனா? ஆமாங்க. பணக்காரன் பாதிக்கப்படல? ஆமாங்க. அப்ப தெருவுல நாய் இருக்கணுமா வேண்டாமாங்கிற முடிவெடுக்கிற உரிமை பாதிக்கப்படுறவனுக்கு தானே இருக்கு அப்படின்னு கோபிநாத் கேட்ட உடனே, அது கிடையாது அப்படிங்கிறாங்க அந்த டீம். அதெல்லாம் கிடையாது. என்னடா லாஜிக் இது, புரியவே இல்லை. சரி, அதை விட இன்னொரு காமெடி, மிமிக்ரி ஆர்டிஸ்ட் திரு படவா கோபி அவர்கள் வந்திருந்தார். அவர்கிட்ட கேட்கிறாங்க, அவர்கிட்ட கோபிநாத் கேட்கிறாரு, ஏங்க கடைசியா யார் பாதிக்கப்பட்டிருக்கா? யாராவது ஏழை குழந்தைகள் தானே பாதிக்கப்படுது, ஏதாவது பணக்கார வீட்டு பிள்ளைகள் பாதிக்கப்படுறான் அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, அது டிஸ்கஷனே இல்லை, அது மேட்டரே இல்லைங்கிறாரு. கோபிநாத் கடுப்பாயிட்டாரு, அதாங்க டிஸ்கஷனேங்கிறாரு. ஓ, பாதிக்கப்படுறவனுக்கு அதனையா பேசணும், அதானே டிஸ்கஷன், அதுதான் விவகாரமே, அதுதான் விஷயமே, நான் அதை பேசுவேன் பேசுங்கிற. அப்ப அதுல கலந்து கொண்ட சில ஆர்வலர்கள், செயற்பாட்டாளர்கள் வைத்த ஒரு வாதம், இந்த தெருநாய்களுக்கு பின்னால் எவ்வளவு பெரிய வணிகம் இருக்குதுன்னு ஒரு வாதம் வச்சாங்க. அது ரொம்ப முக்கியமான வாதம். அதற்கு முன்பாக அதே விவாதத்தில் வேறொரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. சென்னையில இப்ப நீங்க எங்கேயாவது பன்னி பார்த்திருக்கீங்களா? பார்க்கவே முடியாது. ஏன்? ஒரு காலத்துல பன்றிகளும் சாலைகளில் சுற்றி திரிந்தன. சாலைகளில் இன்னைக்கு பெருவாரியான ஊர்கள்ல பன்றி பார்க்க முடியாது. ஏன்? பன்றிகள் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டன. சாலைகளில் பன்றிகள் சுற்றி திரிய தடை, போகக்கூடாது. ஏன்னா பன்றி காய்ச்சல் பரவுது, மூளை காய்ச்சல் பரவுது. அப்ப ஒரு கேள்வி அந்த விவாதத்தில் எழுப்பப்படுகிறது, பன்றிகளை அப்புறப்படுத்தும் போது உங்களுக்கு எல்லாம் ஏன்டா கோவம் வரல? பன்னி கருப்பா இருக்குங்கனாலயா? நீங்க பசுமாட்டுக்கு மேல இருக்கிற பாசம் இவங்களுக்கு எரும மாட்டு மேல இருக்குது. ஏன்னா எரும மாடு கொஞ்சம் கருப்பா இருக்கும்ல, பசுமாடு கொஞ்சம் பார்க்க ஆமா சாஃப்டா இருக்கும். இவங்க பாசம் கூட எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அந்த விலங்கு வந்து பார்க்க அழகா இருக்கணும். இவ்வளவு நாய்களின் ஆதரவாளர்கள் அங்க பேசினாங்களே, எவனா சொறி நாய்க்கு ஆதரவு கொடுத்துருக்கிறானா? சொறி நாயை கூட்டு வச்சு அதுக்கு மருந்து கிருந்து போட்டு, அதுக்கு புண்ணுக்கு மருந்து போட்டு, சொறி நாய்க்கு ஏதாவது ஊசி போட்டு நான் வீட்டுல வளர்த்து அது அப்படிலாம் பண்றீங்க. எல்லாரும் காஸ்ட்லி டாக்ஸ், அதுவும் வெளிநாட்டு என்ன என்ன உயர் ரக நாய்களை வாங்கி வீட்டுக்குள்ள வச்சுக்கிறது. அது கார்ல உட்காந்துட்டு போகுது, அது கார்ல உட்காந்துட்டு காலை போட்டு இப்படியே பார்த்துட்டு போகும். எல்லாம் வெளிநாட்டு நாய்களை இவங்க வச்சுக்கிறாங்க. ஆனா ஏழை பாழைகள் பாதிக்கப்படக்கூடிய, தெருநாய்களால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் அந்த தெருநாய்களை அப்புறப்படுத்த, நாய் வளர்க்கறது அவரவர் உரிமை, எனக்கு அதுல பிரச்சனை இல்லை. நீங்க வீட்டுக்குள்ள எல்லோரும் நாய் வளர்க்கலாம், அது உங்க உரிமை. உங்க வீட்டுல நீங்க விருப்பப்பட்ட நாய் வளர்த்துக்கிறீங்க, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதை ப்ராப்பரா வளர்த்து, அதை ப்ராப்பரா ட்ரெயின் பண்ணி, ப்ராப்பரா நீங்க என்ன செய்யுங்க, ஊசி எல்லாம் போட்டு தடுப்பூசி எல்லாம் போட்டு வளர்த்தீங்கன்னா அதுல மாற்று கருத்து இல்லை. இங்க கேள்வியே தெருநாய்களை பற்றி, யார் அதுக்கு ரெஸ்பான்ஸ் எடுத்துக்க போறது?
அது அப்படிதான் சுத்துங்கிறாங்க. அதுல இன்னொரு கேள்வி ஒருத்தர் சொல்றாரு, 9 மணிக்கு மேல வெளியில சுத்தினா நாய் கடிக்கத்தான் செய்யும், நீங்க எதுக்கு 9 மணிக்கு மேல போறீங்கிறாரு. நல்லா இருக்குல்ல? 9 மணிக்கு மேல வேலை முடிச்சு ஒருத்தர் வர்றாரு, எத்தனை மணிக்கு வருவாரு? அவர் என்ன கார்ல வந்து வீட்டுல இறங்குவாரா? என்ன அநியாயம்! யோசிச்சு பாருங்க, மனிதத்தன்மை எவ்வளவு தூரம் மழுங்கடிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு. இவங்கதான் உயிர்ம நேயர்கள் சல்லிக்கட்டுக்கு எதிராக பிரச்சனை பண்ணாங்க. இதே கூட்டம் திடீர்னு நாய் மேல பாசம் காட்டும். ஆனா இந்த கூட்டத்துல போய் கோயில்ல யானையை கட்டி போட்டிருக்காங்களே, அது சரியான்னு கேளுங்க. ஒரு யானைக்கு கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை எது தெரியுமா? ஒரே இடத்துல அதை நிப்பாட்டி வைக்கணும். யானை நீண்ட தூரம் நடக்க வேண்டும். அப்பந்தான் அதுக்கு நிறைய பசிக்கும், அது நிறைய சாப்பிடும். யானை வந்து நிறைய சாப்பிடணும். நிறைய சாப்பிட்டா நிறைய நடக்கணும். யானைக்கு தண்டனையே ஒரே இடத்தில் நிறுத்துவது, கட்டி போடுவதுதான். வேற எதுவும் தண்டனை கிடையாது. நம்ம கோயில்கள்ல யானையை நிப்பாட்டுறோம். யாராவது அன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு எதிராக போராடினவன் அல்லது இன்னைக்கு நாய்களுக்கு ஆதரவா பேசுறவன் எவனாவது வேண்டாம். ஏன்? அதான் டிசைன். சென்னை மாநகரத்துக்குள்ள நாய்களை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. நான் அரசுகிட்ட தான் என் கோரிக்கை வைக்கிறேன், அரசுகிட்ட தான் நான் கேள்வி கேட்கிறேன், நீ யாரு எனக்கும் அரசுக்கு இடையிலன்னு ஒரு தோழர் பேசினார். ரொம்ப அருமையான வாதம். பாதிக்கப்படுகிறவர்கள் அரசுகிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, அரசாங்கத்தை நோக்கி அவர்கள் குரல் இருக்கிறது, நாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் தமிழ்நாடு அரசு, மாநகராட்சி. இப்ப அரசு ஒரு முடிவு எடுக்க போகுது. இதுல நீ யாரு இடையிலன்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கும் பதில் இல்லை. சரி, இப்ப இதுல இருக்கிற வணிகத்துக்குள்ள வருவோம். ஒரு தோழர் சொல்றாரு, 36,000 கோடி இதற்கு வணிகம் இருக்கிறதுங்கிறார். அந்த நாய்க்கு போடுற தடுப்பூசி, நாய் கடிச்சா போடுற நம்ம மனிதர்களுக்கு போடக்கூடிய ஊசி, அப்புறம் கருத்தடை ஊசி, இப்படி அவர் சொல்றாரு. இந்த ஸ்ட்ரீட் டாக் மூலம் வரக்கூடிய வருமானம் 36,000 கோடி ஆண்டுக்கு சந்தையில புழங்குகிறது. நீங்க அந்த நாய்களை எல்லாம் இல்லாமல் ஆக்கிவிட்டால், அப்புறப்படுத்தி விட்டால் பல்லாயிரம் கோடி வணிகம் பாதிக்கப்படும். இந்த வணிகத்திற்காக, இந்த வணிகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த வணிக நிறுவனங்களால் கொஞ்சம் ஹைடெக்கா இருக்கக்கூடிய சிலர், சோகால் ஹைடெக் அப்படி வச்சுங்க, அவங்க இறங்கி வந்து இன்னைக்கு என்ன செய்றாங்க, நாய்களுக்காக சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார். நான் ஒரு சம்பவம் சொல்றேன். நான் நேர்ல பார்த்து நாங்க உடைஞ்சு துயரத்தோடு நின்ற காட்சி அது. என்னோட சொந்த ஊர்ல நடந்த நிகழ்வு அது. வள்ளியூர்ல ஒரு தம்பி இறந்து போறான். நாய் கடிச்சு கொஞ்ச நாள் கழிச்சுதான் இறக்குறான். கொஞ்ச நாள் கழிச்சு இறக்குறான். அப்ப அதுல இருந்து சில பல மாதங்கள் தாண்டிடுச்சு. நல்லா யோசிச்சுங்க, சில பல மாதங்கள் கடந்து அவனுடைய அத்தை பையனும் மாமா பையனும் அவன் இதே மாதிரி உடம்பு சரியில்லாம வருது.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா நாய் இந்த பையனை கடிச்சுதான்னு கேட்காரு டாக்டர். இல்லைங்க, நாய் இவனை கடிக்கல. நல்லா யோசிச்சு பாருங்க, நாய் கடிச்சிருக்கணுமேன்னு திருப்பி திருப்பி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இல்ல அவனுக்கு சொந்தக்கார பையன், ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடுவாங்க, ஒன்னா வளருவாங்க, அவனை நாய் கடிச்சிருந்துச்சு, அவன் இப்ப எங்க இருக்கிறான், அவன் இறந்துட்டான். அவன் இறந்தப்ப எப்படி என்னெல்லாம் நடந்துச்சுன்னு அவர் கேட்கிறாரு. அந்த பையனுக்கு கொஞ்சம் வாயில நுரையெல்லாம் கூட வந்துச்சு இறந்தவனுக்கு. இந்த பையன் அழுறான், அவனை கட்டி பிடிச்சு அழுறான், தொட்டு தூக்குறான், இதெல்லாம் பண்றான் இல்லையா? அவர் சொல்றாரு, அவனிடமிருந்து அந்த வாயில நுர தள்ளிச்சு அந்த பையனுக்கு, அதன் மூலம் இவனுக்கு ரேபிஸ் கிருமிகள் தொற்றி இருக்கக்கூடும் அப்படின்னு அன்னைக்கு மருத்துவர் சொன்னார். பெரும் சோகம். அந்த பையன் ரேபிஸ் உச்சத்துக்கு போய் அந்த பையன் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டான். அந்த குடும்பமே அப்படியே மிரண்டு போய் நின்னாங்க. என்னடா எத்தனை மாசம் கழிச்சுட்டா நாய் நேரடியா கூட கடிக்கல, நாய் கடிச்சது இன்னொருத்தனை. அப்ப ரேபிஸ் அப்படிங்கிறது மிக கொடூரமான நோய். நான் நியூஸ் 7ல இருக்கும்போது டெல்லி JNUல ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட். நான் டெல்லிக்கு செய்தி சேகரிக்க போயிருக்கிறேன். போன இடத்துல JNU பல்கலைக்கழகத்துல நான் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கேமராமேன் கவனிக்கல, சார் கொஞ்சம் பின்னாடி போங்க சார்னாரு. ஒரு ஸ்டெப் பின்னாடி எடுத்து வச்சேன், கீழே ஒரு டாக், அங்க ஸ்ட்ரீட் டாக் படுத்துட்டு இருந்தது, என் காலை கடிச்சிருச்சு. நான் அப்பதான் ரேபிஸோட சீரியஸ்னஸ் என்னங்கிறத நெட்ல அடிச்சு படிக்கிறேன். எனக்கு உண்மையிலேயே பயங்கர பயம் வந்துருச்சு. ஏன்னா ரேபிஸ் வந்து அவ்வளவு கொடூரமான நோய். உடனடியாக அங்க டெல்லிக்கு போய் மருத்துவமனைக்கு போய் ஊசி போட்டு, நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, மனித உயிர்களை தாண்டி, குழந்தைகளின் உயிரை தாண்டி இங்க எதுவுமே என்னதில்ல, பெரிதில்லை. இந்த நாய்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய சகோதரர்கள்ட்ட நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன். உங்க வீட்டுக்குள்ள திடீர்னு பாம்பு வந்துருச்சு அப்படி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சு, வந்து உங்க குழந்தைய போய் யாரையோ கடிச்சிருச்சுன்னு வைங்க, கொத்திடுச்சு பாம்பு. பாம்பே பாம்பே இப்படி கொத்தலாமா, நல்லா இருப்ப, அமைதியா பேரு அப்படின்னு சொல்லி புத்திமதி சொல்லி பாம்போட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பீங்களா? அல்லது பாம்பை பிடிச்சி, பாம்பு வந்து உசு உசுன்னு சீரும்போது ஒரு அர்த்தம், புசு புசுன்னு சீரும்போது ஒரு அர்த்தம், பொட்டுன்னு கொத்துச்சுன்னா ஒரு அர்த்தம்னு பாம்பு கொத்துறதுக்கு டிக்ஷனரி போட்டு விளக்கிட்டு இருப்பீங்களா? இல்ல பாம்பை அடிப்பீங்களா? யாரா இருந்தாலும் முதல்ல பாம்பை அடிச்சு கொண்டுருவான். பிராக்டிக்கலா பேசுவோம். ஆனா பாம்பை அடிக்கக்கூடாது, ரூலு தெரியுமா? இந்த ஈகோ சிஸ்டத்துல பாம்பை நீங்க நினைச்ச கூடாது. பாம்பு வந்துச்சுன்னா நீங்க யாருக்கு போன் பண்ணணும்? தீயணைப்பு துறைக்கு போன் பண்ணணும். தீயணைப்புத்துறை அதிகாரிகள் வந்து பாம்பை பிடிச்சிட்டு போய் எங்க விட்டுருவாங்க? அதுக்கான பாம்பு பண்ணையிலயோ இல்லையோ காட்டிலேயோ விட்டுருவாங்க. இதுதான் ரூல். பாம்பை நீங்க அடிக்கக்கூடாதுன்னு ரூல் இருக்கு. அதுக்காக இப்ப வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சு, பொறுமையா அதுக்கு ரெண்டு பேரை காவலுக்கு போட்டு வச்சுட்டு எங்கேயும் ஓடிடாத, பாம்பே பாம்பே நீங்க உட்காந்துக்க தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு போன் பண்ணியிருக்கோம், வர்ற வரைக்கும் பத்திரமா இருக்கியா அப்படின்னு அது பக்கத்துல உட்காந்து காவல் காப்பீங்களா இல்ல அடிச்சு கொள்ளுவீங்களா? மனசாட்சியோட பேசணும். அப்ப பாம்பு கடிச்சா அல்லது பாம்பு வீட்டுக்குள்ள வந்தா அடிக்கலாம், தப்பு இல்ல. ஸ்ட்ரீட் டாக்கு அதை அடிக்கக்கூடாது, அதை பிடிச்சிட்டு போக கூடாது, அதை அப்புறப்படுத்தக்கூடாது. இதுல இன்னொன்னு, இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் தெருநாய்கள் அதிகரிப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணத்தை சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சுறேன். என்ன தெரியுமா? முக்கால்வாசி ஜோதிடர்கள் அவங்க அந்த ஜோசியம் சொல்லுகின்ற பொழுது, ஜோதிடம் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய பரிகாரத்துல ரொம்ப முக்கியமான பரிகாரம் என்ன தெரியுமா? தெருநாய்களுக்கு உணவளிங்கன்றது. உன் கஷ்டம் எல்லாம் போயிரும், உன் கஷ்டம் போயிருதுடா. அங்க இன்னொருத்தங்க வீட்டுல பெரிய கஷ்டமாயி போகுது, அது போய் கடிச்சு வச்சிருந்தேன். உணவு போட்டவனுக்கு கஷ்டம் போயிடுறான். உன் கஷ்டம் போறதுக்கு உழைக்கணும் தம்பி. இது எவனா கிளப்பி விடுறது, உனக்கு வந்து கட்டஞ்சரியில நீ நாய்க்கு உணவு அளிச்சேன்னா. இப்படி மூட நம்பிக்கைகள் ஒரு புறம். நீங்க வந்து என்ன சொல்றது, உயிர்ம நேயம் என்ற பெயரில் இந்த நாய்க்கு பசுமாட்டுக்கு மட்டும் பாசம் செலுத்துவது, இந்த மாதிரியான ஒரு மேல்தட்டு மனநிலை ஒரு புறம். இவையெல்லாம் சேர்ந்து அப்பாவி குழந்தைகளின் வாழ்வை பெரும் சிக்கலுக்குள்ளாக்கி கொண்டிருக்கின்றன. தமிழ்நாடு அரசு மிக கடுமையான நடவடிக்கைகளை இந்த விவகாரத்தில் எடுக்க வேண்டும். தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும். தெருநாய்கள் கடி அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா மாறிட்டு வருது. தெருநாய்களை கட்டுப்படுத்துவதற்கு அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே சில விஷயங்களை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அது இன்னும் விரைவுபடுத்தப்படணும். நான் கடந்த ஆண்டு அமெரிக்காவிற்கு சென்றிருந்த பொழுது அங்க பார்த்தேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அங்க வந்து டாக்ஸ் என்ன பண்றாங்க, அங்க நீங்க தெருநாய்களை பார்க்கவே முடியாது. எல்லாருமே ஒண்ணு அவங்க வளர்க்கணும், அவ்வளவுதான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க ஏர்போர்ட்டுக்குள்ளேயே நாயை கூட்டு வருவான், ஏர்போர்ட்டுக்குள்ள கூட்டு வருவான், மெட்ரோல ஏத்துவான், எல்லா இடத்துக்கும் போவான். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நீங்க அங்க வந்து ஒரு நாய் சத்தத்தை கூட கேட்க முடியாது. இவ்வளவு நாய் இருக்குன்னா அந்த நாய் குலைக்காதாடான்னா, அங்கிருந்த நண்பர்கள் எனக்கு சொன்னது, நாயை அவங்க ப்ராப்பரா ட்ரெயின் பண்ணணும். பப்ளிக் பிளேஸ் நாயை கூட்டு வராங்க, அந்த பப்ளிக்ல பொது இடத்துல அந்த நாய் யாருக்கும் தொந்தரவாக இருக்காத வகையில் அந்த நாய் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். அதுக்குன்னு தனியா ட்ரெயினர் வச்சு பயிற்சி கொடுத்து இதெல்லாம் பண்ணா மட்டும் தான் அந்த நாயை அங்க வளர்க்க முடியுங்கிறான். கையில ஒரு கவர் வச்சிருக்கான், கையில இது போட்டு வச்சிருக்கான், கிளவுஸ் மாதிரி. அது எங்கேயாவது எளிய மொழியில சொன்னா ஆகி போயிடுச்சுன்னா அங்கனே விட்டுட்டு போறது இல்லை. அதை எடுத்து அவன் அந்த கவர்ல போட்டு கொண்டு போய் டஸ்ட்பின்ல போடுறான். நம்ம என்ன பண்றோம், நாயை வளர்க்குறவன் கூட நாயை வாக்கிங் கூட்டு வரேன்ட்டு அவன் வீட்டுல இருந்து கிளம்பி 4 வீடு தள்ளி பக்கத்து வீட்டு வாசல்ல கொண்டு வந்து அதை என்ன செய்ய வைக்கிறது, சுச்சா காக்காலாம் போக வைக்கிறது. என் வீட்லயா வாசல்ல காரோ டூ வீலரோ இருந்தா அதுலதான் அது என்ன செய்யும், தன்னுடைய காலை கடனையே முடிச்சு வச்சுட்டு போகும். இதெல்லாம் வந்து அப்ப நாய் வளர்க்கக்கூடாது.
சோ நாய்களை விட இங்கே இந்த நாட்டில் குழந்தைகள் முக்கியம். ஏழை எளிய அப்பாவி பிள்ளைகள், குழந்தைகள், பெண்கள், தொழிலாளர்கள், இரவில் வேலை முடித்து வரக்கூடிய தொழிலாளர்கள் என்று எல்லோருக்கும் பெரும் சிக்கலாக நிற்கக்கூடிய இந்த நாய்களை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. மிக விரைவாக போர்க்கால அடிப்படையில் அந்த நடவடிக்கையை செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த விவகாரத்தை விஜய் தொலைக்காட்சி போன்ற தமிழ்நாட்டின் முன்னணி தொலைக்காட்சி மிக முன்னணி நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய நீயா நானாவில் எடுத்து பேசியது அப்படிங்கிறது உள்ளபடியே பாராட்டுதலுக்குரியது, போற்றுதலுக்குரியது, வாழ்த்துதலுக்குரியது. ஒட்டுமொத்த அந்த குழுவினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லி, நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாமல், உங்கள் அழைப்பு வந்த பிறகும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு இல்லாமல் போனது உள்ளபடியே வருத்தமே. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சி. அழைத்தமைக்கு நன்றியை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை பாருங்க, சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.